நீ வேதத்தை குறித்து போதிக்கின்றவன், வேதத்தை குறித்து பேசுகின்றவன், உனக்கு விபச்சாரம் இருக்கின்ற இடத்துல உனக்கு என்ன வேலை? ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேச வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தையை கேட்க இந்த காலை நேரத்திலே உம்மை தேடி இந்த ஆலயத்திற்குள்ளாக நாங்கள் வந்திருக்கின்றோம். நீர் தாமே இப்பொழுது வாசி கேட்டு இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு கூட நீர் பேசும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். வாசி கேட்ட அருமையான யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை இந்த நாளிலே உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்றேன். போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டாள். போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தினாலே கையும் களவுமாக பிடிக்கப்பட்டாள். இதை யார் வந்தது சொன்னது இயேசுவினிடத்திலே என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அங்கே நாம் பார்க்கின்றோம், பரிசேயரும் வேத பாரகரும் வந்து ஆண்டவருக்கு முன்பதாக ஒரு ஸ்திரீயை நிறுத்துகின்றார்கள், பெண்ணை நிறுத்துகின்றார்கள். அந்த பெண் விபச்சாரத்திலே கையும் களவுமாக பிடிக்கப்பட்டாள் என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இப்ப எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, அவன் விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா ரைட்டு, இந்த வேத பாரகரும் பரிசேயரும் ஏன் அங்க போனாங்க? என் கேள்வி அதுதான். இப்ப அது விபச்சார இடம், விபச்சாரம் நடந்து கொண்டிருக்கின்ற இடம், அந்த பெண் விபச்சாரத்துல ஈடுபட்டிருக்கிறா. நீ வேத பாரகர்னு சொல்ற, நீ பரிசேயர்னு சொல்ற, உனக்கு என்னையா அங்க வேலை? ஏன்னா இங்க சொல்லும் பொழுது எப்படி அந்த வார்த்தையை சொல்லுகின்றார்கள், கையும் களவுமாக பிடிக்கப்பட்டால் அப்படின்னு அர்த்தம். அவர் விபச்சாரம் செய்யும் போது இவங்க நேரடியா போய் பார்த்தது போல கையும் களவுமாக என்ன பண்றாங்க, நாங்க பிடிச்சிட்டு வந்தோம்னு சொல்லி இயேசு இடத்துல வந்து சொல்றாங்க. மறுபடியும் என்னுடைய கேள்வி என்னன்னா, உனக்கு என்னடா அங்க வேலை? நீ வேத பாரகர், நீ வேதத்தை குறித்து போதிக்கின்றவன், வேதத்தை குறித்து பேசுகின்றவன், உனக்கு விபச்சாரம் இருக்கின்ற இடத்துல உனக்கு என்ன வேலை? அடுத்தது பரிசேயர். பரிசேயர் என்கின்றவன் ஆலயத்திற்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றவன், ஒரு பரிசுத்தமான வேலையை செய்து கொண்டிருக்கின்றவன். உனக்கு விபச்சாரம் நடக்கின்ற இடத்துல உனக்கு என்ன வேலை? விபச்சாரம் சொன்னோன்னு என்ன பெரிய ஒரு பாவம் அப்படின்னு ஒருவேளை நாம நினைக்கிறோம். விபச்சாரம் என்பது ஒன்றுமில்லை, நாம செய்யக்கூடாத காரியத்தை செய்வதுதான் விபச்சாரம். நமக்கு அடுத்த வேலைகளை செய்வதுதான் விபச்சாரம். தேவையில்லாத காரியத்தை நாம் செய்வதுதான் விபச்சாரம். விபச்சாரம்னா ஏதோ ஒரு பெண்ணும் ஆணும் ஏதோ இருக்கிற இடம் தான் விபச்சாரம் என்பது அல்ல.
நமக்கு வேண்டாத வேலைகளை செய்வது விபச்சாரம் தான். ஆக இங்கே நாம் பார்க்கின்றோம், யார் இயேசுவினிடத்தில் இந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்தார்கள் என்று பார்த்தால் பரிசேயரும் வேத பாரகரும். ஒருவேளை விபச்சாரத்தில் ஏற்கனவே ஈடுபட்டவன், விபச்சாரத்தில் அந்த பகுதியில இருக்கிறவன் ஒருவேளை அழைத்து கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் இதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணத்திலே நாம் இருக்கலாம். ஆனால் உனக்கு அடுத்த வேலைகளை செய்ய வேண்டிய நீ அதை விட்டுவிட்டு வேறொரு வேலை நீ செய்யும் பொழுது அது விபச்சாரம் தான். நீயே விபச்சாரி தான், நீயே விபச்சாரக்கார விபச்சாரக்காரன் தான். இப்படிதான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். நடந்தது என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது என்ன சொல்றாங்க, அஞ்சாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர்களை கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாய பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்று சொல்லி இயேசுவிடத்திலே கேட்கின்றார். பத்து கட்டளை இல்ல, அந்த கட்டளை விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. அப்படி விபச்சாரம் செய்கின்றவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று மோசேனுடைய நியாய பிரமாணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? அவர்களை கல் எறிந்து அவர்களை கொலை செய்ய வேண்டும். பெரிய ஜனக்கூட்டமே நிக்குது, பெரிய ஜனக்கூட்டமே நிக்குது. காரணம், இயேசுவானவர் போதனை பண்ணி கொண்டு இருந்தார். இயேசுனார் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் திரளான ஜனங்கள் அவரை தேடி வந்தார்கள் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. இங்கேயும் திரளான ஜனங்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் பார்க்கின்ற முதலாம் வசனத்திலே ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கின்ற அந்த வேளையில இந்த விபச்சார ஸ்திரீயை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அவருக்கு முன்னாடி நிறுத்திட்டு இவரை கல் எறிந்து கொல்ல வேண்டும், இது நியாய பிரமாணம், இதற்கு நீ என்ன சொல்லுகிறீர் என்று சொல்லி அவரிடத்துல கேட்கிறார். இன்னைக்கு நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஏதாவது ஒரு குற்றத்தை என்ன பண்ணுவாங்க, இந்த சமுதாயத்துல கண்டுபிடிப்பாங்க. அதான் சொல்லுவாங்க, நின்னா குற்றம், உட்கார்ந்தா குற்றம், நடந்தா குற்றம், பார்த்தா குற்றம், கேட்டா குற்றம், எல்லாமே குற்றம் தான். அப்ப என்னதான் செய்யறது? நீ எதை செய்தாலும் உன்னை மோசம் தான் சொல்லுவாங்க. உன்னை பிடிச்சவங்க உனக்கு நல்லவன்னு சொல்லுவாங்க, உன்னை பிடிக்காதவங்க உன்னை மோசம் தான் சொல்லுவாங்க. அவன் ஏன் சொல்றான், எதுக்கு சொல்றான் நமக்கு தெரியாது. பொறாமைனால சொல்றானா, ஒருவேளை நீ வாழ்க்கையில உயர்ந்துட்டன்றதுக்காக சொல்றாங்களோ, ஒருவேளை நீ அழகா இருக்கிறதுனால உன்னை பார்த்து சொல்றாங்களோ, அல்லது நீ திறமைசாலியா இருக்கிறதுனால அப்படி சொல்றாங்களோ நமக்கு தெரியாது. ஆனா நம்மளை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். நீ இது சரியில்லை, அது சரியில்லை, நீ இப்படி பண்ணாத, நீ அப்படி பண்ணாத என்று சொல்லி இந்த சமுதாயத்தில், நம்முடைய வீட்டில, ஏன் நம்முடைய உறவுகளில, நம்முடைய நண்பர்கள் மத்தியில இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆனா ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இயேசு நம்ம கூட இருந்தா என்ன நடக்கும்?
மக்கள் கூட இருக்கும் போது பல காரியங்கள் நம்மை குற்றப்படுத்தி கொண்டிருக்கின்ற காரியங்கள் ஒருவேளை நடைபெற்றுக் கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசு நம்மோடு கூட இருந்தால் என்ன நடக்கும், அவர் என்ன சொல்லுவார், அதான் முக்கியமான காரியம். இயேசு என்ன சொல்லுவார் என்னை பார்த்து? பல முறை எனக்கு ஏறக்குறைய இப்போ பத்தொன்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு நான் பிஷப் ஆகி. அடுத்த வருஷம் வந்தா இருபதாவது வருஷம் ஆக போகுது. இந்த பத்தொன்பது வருஷத்துல திரும்பி பார்த்தேன்னா என்னை பார்த்து இவன் பிஷப்பே கிடையாது, இவனே தன்னைத்தானே பிஷப்னு சொல்லிக்கிட்டான், இவன் ஒரு ஃபேக் பிஷப், இவன் மோசமான பிஷப், இவன் நல்லவனே கிடையாதுன்னு சொன்னவங்க அதிகம். ஆனா இவன் உண்மை உள்ளவன், இவன் நல்லவன், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறான்னு சொல்றவங்க கொஞ்சம். ஆனா இதுக்காக நிறைய பேர் சொன்ன காரியத்தை என் மனசுல ஏத்திக்கிட்டு ஐயோ இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நான் யோசிச்சேன்னா என்ன மாதிரி ஒரு முட்டாள் உலகத்திலே கிடையாது. அப்படி நினைத்திருந்தால் இத்தனை வருஷம் நான் ஓடி வந்திருக்க மாட்டேன். பத்தொன்பது வருஷம் நான் பிஷப்பா இருந்து பல டயசஸை உருவாக்கிட்டேன், பல போதர்களை உருவாக்கிட்டேன், பல திருச்சபைகளை உருவாக்கிட்டேன். பத்தொன்பது வருஷத்துல ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி முந்நூறு திருச்சபைகள் ஆண்டவர் உருவாக்கும்படியா ஆண்டவர் கிருபை பாராட்டினார். பத்தொன்பது வருஷத்துல இத்தனைக்கும் எனக்கு போராட்டங்கள் இல்லையா, எதிர்ப்புகள் இல்லையா? இருந்தது. ஆனால் நான் நம்பினவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அவ்வளவுதான். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்பதை உணர்ந்தேன். இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம். அநேகர் அநேக விதமான காரியத்தை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள் அந்த உலகத்துல. இதெல்லாம் நம்ம அங்கும் இங்கும் பார்த்து கொண்டே இருந்தா நம்ம ஓடவே முடியாது. அதனாலதான் சொல்லுவாங்க, பந்தய சாலையில ஒருத்தன் ஓடுறான், ஓட்ட பந்தயம் வைக்கிறான்னு வச்சுங்க. ஓடும்போது நீங்க சைட்ல பாத்தீங்கன்னா ஓடுறா ஓடுறான்னு சிலவன் கத்துவான், சிலவன் கை தட்டுவான், சிலவன் ஏ ஏ ஏன்னுவான். நீ அப்படி திரும்பி பார்த்து அவன் நம்மளை பார்த்து ஏன்றான், நம்மளை பார்த்து ஓடுறான்றான் அப்படின்னு அவனை பார்த்து நீங்க சிரிச்சுக்கிட்டு நீங்க ஓடிக்கொண்டு இருந்தா நீங்க போய் ஜெயிக்கவே முடியாது. ஆனா உங்களுடைய பார்வை நேரா இருக்கணும். நீங்க போய் எங்க போய் நிக்கணும், ஓட்டத்தை எங்க முடிக்கணும் என்பதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதன் பேரிலே கவனமாய் இருந்து நீங்க ஓடினால் கட்டாயம் நீங்க ஜெயிப்பீங்க. இதுதான் வாழ்க்கையிலும் நாம் நடக்கக்கூடிய காரியம். அநேகர் அநேக விதமான காரியத்தை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள் இந்த உலக வாழ்க்கையில. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். திடன்கொள், பயப்படாத, உன்னோடு கூட இருக்கின்றவர் பரிசுத்த ஆவியாகிய தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன் கூட இருக்கும்போது நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, நீ தைரியமா இருக்கலாம். இங்க பாருங்க, அவர் மேல் ஆறாவது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு. பாருங்க, இயேசுவின் மேல் குற்றம் சுமரும் பொருட்டு ஒரு காரணம் கிடைக்கணும். இயேசு குற்றவாளி என்று சொல்வதற்கு ஒரு காரணம் கிடைக்கணும் என்பதற்காக ஒரு விபச்சார ஸ்திரியை கொண்டு வந்து இயேசுக்கு முன் வைத்து, இவள் கையும் களவுமா பிடிபட்டால் இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும், நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள் சொல்லி இயேசுவை பார்த்து கேட்கிறார். இயேசுவை குற்றம் சாட்டும்படியாக, யாரை குற்றம் சாட்டும்படியாக? அந்த விபச்சார ஸ்திரீ அல்ல, இயேசுவை குற்றம் சாட்டும்படியாக அவர்கள் இப்படி சொன்னார்கள், அவர்கள் இந்த காரியத்தை செய்தார்கள். இன்னைக்கு நீங்க ஆலயத்துக்கு வரும்போது பைபிளை தூக்கிட்டு பலர் பல விதமா பேசுவாங்க. ஆ, பெருசா இவர் பைபிளை தூக்கிட்டு இவங்க யாருன்னு தெரியாதா நமக்கு, பெருசா பைபிளை தூக்கிட்டு இவங்க எல்லாம் ஆலயத்துக்கு போறாங்க, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒருவேளை சொல்லக்கூடியவர்கள் அநேகர் இருக்கலாம். இயேசுவையே குற்றம் சுமக்கணும்னு நினைக்கும் பொழுது உங்களை ஏன் குற்றம் சுமக்க மாட்டாங்க? உங்களை ஏன் கேவலமா பேச மாட்டாங்க? நீங்க இயேசுவை பின்பற்றி வருவதனாலே உங்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அசிங்கமா பேச முடியும் பேசதான் செய்வார்கள். ஆனால் இதற்கெல்லாம் நாம் என்ன செய்யக்கூடாது? செவி சாய்க்கவே கூடாது. நாம் இதற்கெல்லாம் கலங்கவே கூடாது, பயப்படவே கூடாது. நம்முடைய காரியம் என்ன? நாம் இயேசுவை நோக்கி நாம் போகின்றோம். இயேசுவினிடத்தில் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வோடு கூட நாங்கள் நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இங்க நடந்தது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இப்படி சொன்னார்கள். இயேசுவோ இவங்க சொன்னதெல்லாம் காதுல வாங்கிக்கல. அவர் என்ன செய்றாரு பாருங்க, குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். இயேசு குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். இவன் என்னென்னமோ சொல்லிட்டே இருக்கிறானுங்க, அதெல்லாம் அவர் காதுல வாங்கவே இல்லை. அவர் செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்தார். குனிந்து தரையிலே எழுதினார். முடிஞ்சு போச்சு. ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரை குறித்தும் அவர் தம்முடைய புத்தகத்தில் எழுதி வைத்து இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர் எழுதி வைத்திருக்கின்றார். நீங்க பல திட்டங்களை நீங்க வேணா போடலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி செய்தரலாம், அப்படி செய்துட்டா அது இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும் ஒருவேளை நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். அது ஒண்ணுதான் உங்க வாழ்க்கையில நடைபெறும். நீ என்னதான் திட்டம் போட்டாலும் சரி, கொஞ்ச நாள் அந்த திட்டம் ஒருவேளை நீ செயல்படுத்தும் போது சீர்குலைஞ்சு ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஆனா ஆண்டவர் நினைக்கின்ற திட்டம் கட்டாயம் உன் வாழ்விலே நடைபெறும். அது எதுவா இருந்தாலும் சரி, அது உன்னுடைய வேலையா இருக்கலாம், அல்லது உன் வீட்டின் காரியமாய் இருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கையின் திருமண காரியமாய் இருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் ஆண்டவர் என்ன திட்டமிட்டு தம்முடைய புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கின்றாரோ அதுதான் உன் வாழ்க்கையிலே நடைபெறும், வேற எதுவும் நடைபெறாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்காக ஆண்டவர் எப்பவும் என்ன விரும்புறாருன்னா, ஆண்டவரே உம் சித்தத்தின்படி செய்ய நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய திட்டங்களை சீராக நமக்காக செய்கின்றார். அதுல எந்த விதமான குறையும் அவர் வைக்கவே மாட்டார். அடுத்து நாம் பார்க்கின்றோம் ஏழாம் வசனத்திலே, அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக் கொண்டு இருக்கையில். பாருங்க, அவர் என்ன பண்றாரு? குனிஞ்சி தரையில எழுதிட்டு இருக்கிறாரு. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அந்த வேதபாரகரும் பரிசேயரும் அங்க உட்கார்ந்து என்ன பண்றாங்க? ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டு இருக்கையில். அப்படின்னு என்ன பண்ணாங்க? அவரை போட்டு இம்சப்படுத்தினாங்க, நச்சரித்தாங்க. ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? அவர் குனிந்து அவர் தரையில எழுதிட்டு இருக்காரு. இப்ப என்ன பண்றாரு? இவனுக்கு ஓ ஓன்னு கத்திக்கிட்டே இருக்கவே, திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கவே, வேற வழி இல்லாம என்ன பண்றாரு? அப்படியே நிமிர்ந்து, அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொன்னார். பா, உங்களை யாரும் இந்த மாதிரி விபச்சாரம் பாவமே செய்யாதவன், அல்லது இது வரைக்கும் பாவமே செய்யாதவன் உத்தமனா இருக்கிறீங்களே, நீங்க முதல்ல கல்லெறிந்து கொள்ளுங்க. நீ சொல்ற சட்டம் கரெக்ட், அவன் விபச்சாரி தான், அதனால அவர் கல்லெறிந்து கொண்ட கொல்லணும், அதுதான் சட்டம். ஆனா இங்க இருக்கிறவன் நல்ல யோக்கியமா இருந்தா, நீ நல்லவனா இருந்தா, நீ இப்ப கல்லெறி கல்லெறிந்து அவனை கொல்லுங்க. உங்களில் எவனாவது பாவம் செய்யாமல் இருந்தால் கல்லெறிந்து கொள்ளு கொள்ளுங்கள் என்று சொல்லி இயேசுவானவர் இப்பொழுது சொல்லுகின்றார். அல்லேலூயா. இயேசுவின் பார்வை வித்தியாசமான பார்வை, மனிதனுடைய பார்வை வித்தியாசமான பார்வை. மனிதனுடைய பார்வை என்ன? எப்படியாவது இவனை கொலை பண்ணணும், இவனை சாகடிக்கணும், இவனை மேன்மையா வரக்கூடாது, இவன் நாசமா போகணும் என்கின்ற எண்ணங்கள், என்கின்ற பேச்சுக்கள். ஆனா இயேசுனுடைய பார்வை எப்படின்னா, இவனும் மனிதன் தான், இவனும் நான் உருவாக்கினவன் தான், இவனும் என் சாயலை உடையவன் தான், இவனும் என்னால் உருவாக்கப்பட்டவன் தான், இவனையும் நான் நேசிக்கிறேன். இதுதான் இயேசுனுடைய பண்பு. ஆனாதான் அவர் சொல்றாரு, பாஸ்டர் பவுல் எழுதும்போது சொல்றாரு, நீங்கள் உங்களில் ஆண்டவர் இருப்பது போல நீங்களும் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். இயேசுவை போல் நாம் வாழ வேண்டும். கடினம் தான், கடினமான அந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ரொம்ப கஷ்டம் அப்படி வாழணும். ஆனா அப்படி வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுங்க, வாழ முயற்சி செய்தாலே ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் மேன்மையாக, சந்தோஷமாக, சமாதானமாக நீங்கள் இருக்க முடியும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானம் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென்.